பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக கூறிக்கொண்டு தற்சமயம் சலவாத்தை பற்றி நாம் என்ன பார்த்து கொண்டு வருகிறோம். சலவாத் என்றால் என்ன, எத்தகைய சலவாத்தை நாம் நாள்தோறும் சொல்ல வேண்டும் என்ற விவரங்களை நாம் சென்ற காணொலியில் பார்த்தோம். இப்பொழுது ஜும்மா நாளில் ஓத வேண்டிய சலவாத் என்று ஒன்று இருக்கிறது. இந்த ஜும்மா நாளில் ஓத வேண்டிய சலவாத்தை ஜும்மா நாளில் 80 தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்கிறாரோ அவருடைய 80 ஆண்டுகள் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது எவ்வாறு சலவாத் சொல்வது என்று ஒருவர் கேட்டதற்கு மேற்கூறப்பட்ட சலவாத்தை சொல்லியதாக அருளினார்கள். அந்த சலவாத்து இங்கே நான் கூறுகிறேன். அதாவது அதையும் அதனுடைய பொருளையும் மொழிபெயர்ப்பையும் கூறுகிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மதின் அப்திக வ நபியிக வ ரசூலிக்க நபியில் உம்மி. யா அல்லாஹ், உன்னுடைய அடியாரும் உன்னுடைய நபியும் உன்னுடைய தூதருமாகிய எங்கள் தலைவர் உம்மி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்வாயாக என்று கூறுவதாகும். இதை ஜும்மா நாளில் தொழுது முடித்த பின் தனியாக அமர்ந்து 80 தடவை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஓதினால் உங்களது நாம் கணக்கிலடங்கா பாவங்களை செய்திருக்கோம். 80 ஆண்டுகள் எவ்வளவு பாவங்கள் செய்திருப்போம், அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக கூறப்படுகிறது. எனவே அவ்வளவு பாவங்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும், மன்னிப்பதற்காக இந்த ஜுமாவை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது பற்றி அறிந்தவர்கள் அழகாக செய்து கொண்டு வருவீர்கள். தெரியாதவர்களுக்காக நான் இங்கே வெளியிடுகிறேன். தெரிந்து கொண்ட பின் அவர்கள் அவர்கள் குடும்பத்தினரிடம் இதை பகிர்ந்து கொண்டு மேலும் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து நற்பயன் பெற வேண்டும். நமது பாவங்கள் என்ன செய்ய வேண்டும், நீக்கப்பட வேண்டும். அதுவும் 80 வருட பாவங்கள் என்றால் சும்மாவா? அந்த 80 வருடங்கள் பாவங்களும் நீக்க இந்த ஜுமா நாளில் கூறப்படும் இந்த சலவாத்தை ஒவ்வொருவரும் கண்டிப்பாக ஓதி நலம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.